இலங்கைக்கு எதிரான T20 warm up மேட்ச்சில் வந்துட்டு இதுவரை கிரிக்கெட் ஃபேன்ஸ் பார்க்காத ஒரு த்ரில்லான சூப்பர் ஓவரை சூப்பராக பண்ணியிருக்காரு என்று சொல்லாங்க நம்ம நட்டு. அதாவது இளையராஜா மாதிரி மெட்டு போடலங்க, இப்போ இருக்கிற ட்ரெண்டிங்கில் கஜாமுஜான்னு அனிருத் மாதிரி நெட்டு போட்டு ஒரு வேற லெவலில் என்ன சொல்கிறது இலங்கையை வந்துட்டு வீழ்த்தியிருக்காரு என்றே சொல்லாங்க. தனி ஒருவன் ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பண்ணியிருக்காரு. இதற்கு முன்னாடி நீங்கள் T20 ஹிஸ்ட்ரியில், அதாவது சூப்பர் ஓவர் ஹிஸ்ட்ரியில் இப்படி ஒரு நிகழ்வை சந்திச்சிருக்க மாட்டீங்க, அப்படி ஒரு ஹிஸ்ட்ரி பண்ணியிருக்காருங்க. இனிமே இச்சாதனையை வந்துட்டு வேற எந்த பவுலராலும் தொட முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய கடினம் என்று தான் சொல்லணும். வாய்ப்பே இல்லை ராஜா, அந்த மாதிரி தாங்க சொல்லணும். எந்திரிச்சு நம்ம கௌதம் கம்பீரே கிளாப்ஸ் பண்ணாரு. கௌதம் கம்பீருக்கு ஒரு சல்யூட் பண்ணணுங்க. ஆல்ரெடி நான் ஒரு ரெண்டு வீடியோக்கு முன்னாடி போட்டிருப்பேன் இந்த சேனலில். இவர் கலீல் அகமது இந்த பயிற்சியின் போது, அதாவது இந்தியா இலங்கை சீரிஸ் வந்துட்டு ஜூலை 27 ஆரம்பிக்கிறாங்க. முதல் T20 July 27. Overall 3 T20 3 ODI. ஓகேவா? இந்த T20 ஃபார்மெட்டில் நட்டுவுக்கு இடம் இல்லை அண்ட் ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு இடம் இல்லாமல் இருந்தது. ஆனால் கடவுள் இருக்கான் குமாருங்கிற மாதிரி பயிற்சியின் போது கலீல் அகமதுக்கு இன்ஜுரிங்க, செம்ம காயம். அண்டு சஞ்சு சாம்சனுக்கும் உடல் தகுதி ஃபிட்னஸ் இல்லைன்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிலையில் வந்துட்டு அவருக்கு ODI format வந்துட்டு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக T20 ஃபார்மெட்லாம் நம்ம ருத்து உள்ள வந்திருக்காருங்க. மேலும் கலீல் அகமதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக நட்டுவுக்கு வந்துட்டு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. கிடைச்ச வாய்ப்பை கிடைச்ச மாதிரி யூஸ் பண்ணணும், அதை கிக்காக யூஸ் பண்ணியிருக்காரு என்று சொல்லாங்க. வெறித்தனமாக யூஸ் பண்ணியிருக்காரு. Okay, India Ilangai warm up மேட்ச்சில் வந்துட்டு இலங்கை இந்தியா முதல் பேட் பண்ணாங்க. 191 ரன் டார்கெட் செட் பண்ணியிருந்தாங்க. hardik pandya இருக்கார் பார்த்தீங்களா, பிரிச்சு விட்டாருங்க மனுஷன், வேற லெவலில் பங்கம் பண்ணார் என்று சொல்லலாம். அதாவது நுவான் துசாரா இருக்கார் இல்லையா, மலிங்காவோட ஒரு என்ன சொல்றது ஜெராக்ஸ் மாதிரியே பந்து வீசுவாருங்க. அவரோட பவுலிங்கை பொழந்து கட்டிட்டாரு. 6 பந்தில் 5 சிக்ஸர் வீசினாரு. சேம் டைம் அதே ஓவரில் 2 ஃப்ரீ கிட்டுங்க. அந்த 2 பந்துமே 2 சிக்ஸர். ஓவரால் 9 பந்தில் அரை சதம் அடிச்சு ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காரு. அவரால் தான் ஓரளவுக்கு டீசெண்டான ஸ்கோர் 191 எட்ட முடிஞ்சது. பின்னர் இலங்கை வந்துட்டு சேஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க, பிரிச்சுட்டாங்க இந்திய பவுலர்ஸை. அவங்க சொந்த மண் என்பதால் சொல்லி சொல்லி சிக்ஸர் பவுண்டரி வீசினாங்கன்னு வைங்களேன். 191 ரன். அவங்களும் மேட்சை வந்துட்டு ட்ரா பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட மேட்ச் டை ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் சூப்பர் ஓவர் நடந்தது. இங்கே தான் ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரிங்க. அதாவது எதிர்பார்க்காத ட்விஸ்ட், உலகம் பார்த்திடாத ட்விஸ்ட்டை வந்துட்டு கௌதம் கம்பீர் பண்ணாரு. இந்த மாதிரி நம்ம கௌதம் கம்பீர் கோச்சில் வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் அணுகுமுறையை பார்க்க போகிறோம் என்று சொல்லாங்க. என்ன பண்ணாருன்னா, இந்த பயிற்சி ஆட்டத்தில் நட்டு வந்துட்டு விளையாடல, அவருக்கு ஓவர் கொடுக்கல. ஆனால் சூப்பர் ஓவரில் திருதுப்புன்னு இறக்கி விட்டாரு. ஏன்னா உங்களுக்கே தெரியும் நட்டு வந்துட்டு ஆக்கர் ஸ்பெஷலிஸ்ட், ஓகேவா? அதனால அவர் இறக்கி விட்டாரு. நட்டுவே ஸ்தம்பித்து போயிட்டாருங்க. அந்த வாய்ப்பை வந்துட்டு பிரதானமாக யூஸ் பண்ணாரு என்றே சொல்லலாம். தெளிவாக சிந்திச்சு தமிழ்நாடு மானத்தை காப்பாற்றணுண்டா மாப்பிள்ள, இந்த வாய்ப்பை விட்டுறக்கூடாதுன்னு செம்மையா சிந்திச்சு செதுக்குனாருங்க. கண்ணதாசன் எழுதின வரிகள் மாதிரி அவரோட பவுலிங் லைன் தெரிந்தது என்று சொல்லாங்க.
6 பந்துமே, அதாவது கிரிக்கெட் வரலாற்றில் முதன்முறையாக சூப்பர் ஓவரில் 6 பந்துமே டாட் பால் போட்டு இதில் 2 விக்கெட் எடுத்தும் ரன்னே எடுக்க விடாமல் இலங்கை டீமை சுருட்டி இருக்காருங்க. இது ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி. எந்திரிச்சு நம்ம கௌதம் கம்பீர் கிளாப்ஸ் பண்ணாரு, உனக்கு டெஃபினட்டாக முதல் T20 மேட்சே வாய்ப்பு கிடைக்கும்னு கலீல் அகமது பிளேஸை வந்துட்டு என்னங்க தட்டி பறிச்சிருக்காரு. அதாவது கதவை துறக்கல, உடச்சி இந்திய டீமுக்குள்ள உள்ள வந்திருக்காரு என்று சொல்லாங்க. இதுவரை சூப்பர் ஓவரில் யாருமே 6 பந்து, அதாவது மெய்டன் ஓவர் போட்டது கிடையாதுங்க. இவர் மெய்டன் ஓவர் போட்டதும் இல்லாமல் 2 விக்கெட் எடுத்து அவங்களை ரன்னே எடுக்க விடாமல் இந்தியா முதல் பந்திலேயே சூப்பர் ஓவரை வின் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காங்க. நட்டுவோட ஹிஸ்டரியை வந்துட்டு இனிமேல் எந்த ஒரு பவுலராலும் சூப்பர் ஓவரில் தொட முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியவே முடியாது என்றே சொல்லலாம். வாய்ப்பே இல்லை ராஜான்னு. இந்த நிலையில் 6 பந்தில் அவரோட வாழ்க்கை வேற லெவலில் மாறி இருக்கு என்றே சொல்லலாம். ஜூலை 27 இந்தியா ஸ்ரீலங்கா முதல் T20 மேட்ச்ல அவருக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்றும் ஒரு நற்செய்தி வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.